மறைந்த இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் குரு பூஜை என்று அவருக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு வந்திருக்கிறோம். வேற ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து உங்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்காரா திருமாவளவன்?
இல்ல, அழைக்கவில்லை.
இல்ல அழைச்சாங்கன்னா நீங்க பங்கேற்கிற மாதிரி ஐடியால இருக்கீங்களா எப்படி சார்?
யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம்.
இல்ல சார்,
சார், முருகன் மாநாடு நடத்துனாங்க தமிழக அரசு. ஆனா அதே நேரத்துல மகாவிஷ்ணு பேசினதை வந்து பிற்போக்குத்தனம்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகங்கிறதே உங்களுக்கு தெரியும், எப்பயுமே இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி. திருவள்ளுவருடைய திருக்குறள் உலக பொதுமறையா ஆத்திகர்கள் நாத்திகர்கள் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதிலேயே முற்பிறவி மறுபிறப்பு 7 பிறவியை பற்றிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அவர் மகாவிஷ்ணு மாற்றுத்திறனாளிகள் மனதை புண்படுத்துகின்ற விதமாக அங்கே அவர் பேசியது தவறு. அது அவருடைய அனுபவமின்மையை காட்டுகிறது. மற்றபடி அவரை கைது செய்வதுதான் இதுக்கு தீர்வானா நிச்சயமா கிடையாது. அவரை அழைத்து காவல்துறையினரே இது போன்று நீங்கள் மாற்றுத்திறனாளிகளின் மனதை புண்படுத்துமாறு வகையில பேசியிருக்கீங்க, அதனால நீங்க அதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் சொன்னா அதை செய்ய வைத்திருக்கலாம். நீதிமன்றங்களே சிலர் இது மாதிரி நீதிமன்ற அவமதிப்பையே கூட அவங்க மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. கைது செய்கின்ற அளவுக்கு அவர் பெரிய தவறு செய்து விட்டதாக நான் நினைக்கவில்லை. அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும்படி அவர் பேசியது கண்டனத்துக்குரியது என்று ஏற்கனவே நான் அதை அறிக்கை வேலை சொல்லியிருக்கேன். அவர் மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும்படி பேசியது தவறு, கண்டனத்துக்குரியது. அதே நேரத்தில் அவர் கைது செய்யப்பட்டது அரசாங்கத்தின் தேவையற்ற நடவடிக்கை. பள்ளிகள்ல இது மாதிரி ஒரு மதத்தை சார்பாக ஒரு சொற்பொழிவுக்கு அழைத்தது தவறு. அது அரசு பள்ளியில. அவர் அங்க அவருக்கு தெரிந்த கருத்துக்களை அவர் நம்புவதை அவர் பேசுறார். அதற்காக இந்த அளவுக்கு அரசாங்கம் இது போன்ற நடவடிக்கை செய்வது காட்டுமிராண்டித்தனமா இருக்கு அரசாங்கத்தோடைய செய்கை.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய செயல்பாடு எப்படி சார் இருக்கு? இப்ப அவரு முதல்வர் வந்து வெளிநாடு போயிருக்காரு. ஒரு இறுக்கமான முகத்துல வந்து இருக்காரு. முன்னாடி எல்லாம் ஊடகங்களை ஈஸியா சந்திச்சாரு, இப்ப பெருவாரியா தவிர்த்துட்டு வராரு. கொஞ்ச நாளாவே இறுக்கமான முகத்தோட உதயநிதி ஸ்டாலின் இருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க.
அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் இறுக்கமா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க அவரை கேட்டாதான் தெரியும். மடியில கனம் இருக்கிறதுனால ரொம்ப பயம் இருக்கும், அதனால அவர் இறுக்கமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
சார், தென் மாவட்டத்துல வந்து உதயநிதி 2 நாளா ஆய்வு பண்ணார் சார். ஆனா பெரிதும் அவருக்கு ரொம்ப பரிச்சயமானது எய்ம்ஸ். ஆனா அதை வந்து அவர் போய் பார்க்கல. அப்ப இதுல வந்து அவரோட ஸ்டாண்ட் எப்படி சார் இருக்கு?
எதுல?
இந்த எய்ம்ஸ் விஷயத்துல வந்து அவரு அடிக்கடி வந்து பேசுறது அதை பத்தி தான் பேசுறாரு. தென் மாவட்டத்துல 3 நாள் ஆய்வு பண்ணார், ஆனா வந்து பார்க்கல.
சுற்றுச்சூழலுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க சார் தமிழக அரசு. ஆனா வந்து கட்டுமானம் இன்னும் தொடங்கலன்னு சொல்றாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து நாடாளுமன்றத்தை வந்து அழுத்தம் கொடுக்கறதா சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது சரி.
சரிங்க சார்.